இன்றைக்கான தேவ வார்த்தை தேவனாலே எல்லாமாகும். ஒன்று கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம். அப்படி இருக்க நடுகிறவனாலும் ஒன்றுமில்லை, நீர் பாய்ச்சுகிறவனாலும் ஒன்றுமில்லை, விளையச் செய்கிற தேவனாலே எல்லாமாகும். பொதுவாக ஒரு தோட்டத்திலேயோ அல்லது ஒரு வயலிலேயோ நல்ல விளைச்சலை நாங்கள் பெற்றுக்கொள்ளணுமா இருந்தா விதைக்கிற விதையுடைய குவாலிட்டி முக்கியமா இருக்கும். தினம்தோறும் நீர் பாய்ச்சி உரம் போடும்போது நல்ல விளைச்சலை பெற்றுக்கொள்ளலாம். ஆனா எல்லா நேரங்களிலேயுமே அப்படி நல்ல விளைச்சல் கிடைக்குதோன்னு பார்த்தா இல்லை. சில நேரங்கள்ல இயற்கை அனர்த்தமோ ஏதாவது ஒரு அனர்த்தமோ வருகிற நிலைமையில எவ்வளவுதான் நீர் பாய்ச்சி நல்லதாக விதை போட்டு உரம் போட்டு நாங்கள் பாதுகாத்து கொண்டாலும் அது அழிந்து போகிறது. ஆனா இதை எல்லாமே செய்யாமல் தேவனை மாத்திரம் நம்பி விதைக்கும் பொழுது எல்லா அழிவுக்கும் தேவன் விலக்கி நல்ல விளைச்சலை பெற்றுக்கொள்வதற்கு தேவன் கிருபை அளிக்கிறார். இந்த வசனமும் அதைத்தான் சொல்லுகிறது. நடுகிறதாலும் அல்ல, நீர் பாய்ச்சுகிறதாலும் அல்ல, விளையச் செய்கிறது தேவன்தான். சில நேரங்கள்ல எங்களுடைய வாழ்க்கையில நாங்க எங்களுடைய சொந்த முயற்சியை மாத்திரம் நம்பி இருப்போம். நாங்க சில நேரங்கள்ல தேவனை நம்பாமல் எங்களுடைய சுய புத்தியை சார்ந்து சுய புத்தியில முடிவெடுக்கும் பொழுது சில நேரங்கள்ல அந்த காரியத்தினுடைய முடிவு தோல்வியாக அமையலாம். ஏனென்றால் விளைய செய்கிறவர் தேவனாய் இருக்கிறபடியால் எங்களுடைய சுய புத்தியை அல்லது எங்களுடைய பலத்தை நாங்கள் நம்பி இருக்கும் பொழுது எதிர்பார்த்த விளைவை பெற்றுக்கொள்ள முடியாது. ஆனா தேவனை மாத்திரம் நம்பி விசுவாசித்து அவர்கிட்ட அந்த காரியத்தை ஒப்பு கொடுத்ததன் பிற்பாடு நாங்க அந்த காரியத்துல முயற்சி செய்கிறோமா இருந்தா தேவன் எங்களுக்கான ஒரு வழியை திறந்து தருவார். அவர் திறக்கும் போது அது ஆசீர்வாதமாக இருக்கும். ஈசாக்கு பஞ்ச காலத்திலே விதை விதைக்கிறார். தேவன் அவரை ஆசீர்வதித்தபடியால் அவர் அநேக விளைச்சல்களை பெற்றுக் கொள்ளுகிறார். ஈசாக்கு பஞ்ச காலத்துல விதை விதைத்தாலுமே விளையச் செய்தது தேவனாயிருந்தார். அதனால அவர் ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்ளுகிறார். நாங்க எப்பவுமே விசுவாசிக்கணும், தேவனால் கூடாத காரியம் எதுவுமே இல்லை. அதனால எங்களுடைய வாழ்க்கையில எது செய்கிறதா இருந்தாலும் எங்களுடைய சொந்த புத்தியை சார்ந்து கொண்டோ அல்லது எங்களிடத்துல இருக்கிற பலத்தை சார்ந்து கொண்டோ தேவனுக்கு முன்னுரிமை கொடுக்காமல் எவ்வளவு முயற்சிகள் செய்தாலும் அதில் பலனை காண முடியாது. ஆனா நாங்கள் தேவனிடத்துல விசுவாசம் வைத்து தேவனுக்கு முன்னுரிமை கொடுத்து ஒரு முயற்சியை செய்கிறோமா இருந்தா ஒரே முயற்சியிலேயே விளைச்சல்களை தேவன் எங்களுக்கு காண செய்வார். Have a hopeful day.